நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். சங்கப்பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய இன்றைய நாள் நிகழ்ச்சியில் சென்ற வாரத்தில் எங்களுடன் கலந்து கொண்டிருந்த ஜென்சன் றொனால்ட் அவர்தான் இன்றைய நாளிலும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ந்தும் கதைக்க போகின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலும் வந்து பல உங்களுடைய நீங்கள் இவ்வளவு காலத்திலும் வந்து எழுதி வெளியிட்ட இந்த புத்தகங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த 26 வருட காலத்தில் வந்து 13க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து நீங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த அனுபவம் தொடர்பாக சொல்லுங்கள். இவ்வளவு வருடத்தில் வந்து உங்களுடைய வேலையையும் பார்த்து இந்த புத்தகங்களையும் எழுதி வெளியிட்டிருக்கிறீர்கள். ஒரு பொதுவான அந்த நூல் வெளியீடு தொடர்பாக உங்களுடைய அனுபவம் பற்றி கூறுங்கள்.
நாங்கள் வந்து எங்களுடைய அந்த சிந்தனை புலங்கள் தூண்டப்படுகின்ற பொழுதெல்லாம் எழுதக்கூடியதாக இருக்கும். அவை எழுதி வைக்கின்ற விடயங்களை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நாங்கள் அவரை தொகுத்து நூலாக உருவாக்குவது உண்டு. அதே போல்தான் நான் முதல் ஆரம்பத்திலேயும் எமது உள்ளூரிலே உருவாகின்ற பாட்டுகள், அதாவது பாடலாக உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை நீண்ட நாள் இருந்ததால் ஒரு குறுகிய நாட்களிலே அந்த ஒரு 11 பாடல்களை உருவாக்கி நான் எழுதி அவர்களூடாக நான் வெளியிடுறதுக்கு முயற்சி செய்திருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு விடயங்களையும் எனது கவிதைகளை வந்து வெளியில் வந்த கவிதைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடுவதற்கான முயற்சி. அதே போல் சில விடயங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு சுகாதார ரீதியான என்ன விடயம் தேவையாக இருக்கிறது, அது மக்களுக்கு சொல்ல வேணும் என்கின்ற ஒரு உந்துதல் வருகின்ற பொழுது அது சம்பந்தமான விடயங்களை எழுதி வெளியிடுவதற்கான முயற்சிகளை நான் எனக்கு நேரம் கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் அவற்றை வந்து எழுதி கொண்டிருப்பேன். குறிப்பாக நான் எழுதுவதற்கான நேரத்தை ஒதுக்குறது இரவு 7 மணி தொடக்கம் 10, 11 மணி வரையான அந்த நேரப்பகுதியை நான் எழுதுவதற்காக பயன்படுத்திக் கொள்வேன். அப்போ அந்த நேரங்களில் எழுதிய விடயங்களை பின்னர் தொகுத்து இவ்வாறு நூலாக இன்னொரு முறையிலே வெளியிடுவோம்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த முதலாவது நீங்கள் இப்ப கூறியிருந்தீர்கள் இந்த தொகுப்பு பாடல்கள், இந்த தொகுப்பு தான் உங்களுடைய முதலாவது தொகுப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. இது வந்து நீங்கள் என்னோட கதைக்கை கூறியிருந்த சிடியாக வெளியிட்டது. அதன் பின்னர் வந்து நான் ஒரு ஆவணப்படுத்தணும் என்பதற்காக வந்து இதை வந்து இவ்வாறாக ஆவணப்படுத்தி இருக்கின்றேன். இந்த ஒரு ஆவணப்படுத்தல் தொடர்பாக கூறுங்கள்.
ஆம், இது எமது சினிமா சம்பந்தப்பட்ட பாடல்களையே எமது மக்கள் கூடுதலாக பாடல்களாக பயன்படுத்தியும் விரும்பியும் இருந்து வந்தார்கள். ஆகவே எனது மனதிலே ஒரு எண்ணம் தோன்றியது, ஏன் நாங்கள் எமது பகுதியிலே நாங்கள் கவிதையை இயற்றி எமது இசையமைப்பாளர்கள் எமது பாடல்களை கொண்டு ஒரு ஆல்பம், அதாவது உள்ளூர் பாடல் ஒன்றை சினிமா பாடல் மாதிரி வெளியிட்டால் என்ன என்கின்ற ஒரு தூண்டுதலுக்காக எழுந்ததுதான் இந்த பாடல். இதிலே 11 பாடல்களை எழுதி எனது நண்பர் இசையமைப்பாளர் அற்புதராஜும் துசாந்தனும் இணைந்து ஏனைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரபலமான இளம் பாடல்களை இணைத்து நான் அதை ஒரு கன்னி முயற்சியாகவும் ஒரு புரட்சிகரமான ஒரு முயற்சியாகவுமே இந்த விடயத்தை வெளியிட்டிருந்தேன். எனக்கு அது வெளியீட்டின் போதே அந்த நான் அடித்த பிரதிகள் யாவுமே கொடுத்து முடியக்கூடிய மாதிரியான இதாக இருந்தது. அதுக்கு கூடுதலாக என்னை சுற்றி கொஞ்சம் நண்பர் வட்டம் இருக்கின்றது, எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருந்தது. அவர்களே அதை வந்து கொள்வனம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அதான் என்னுடைய முதலாவது வெளியீடு. அதில் காதல், நட்பு, தாய்மை போன்ற விடயங்களை உள்ளடக்கி, உழைப்பு போன்ற விடயங்களை மையமாக வைத்துக்கொண்டு இந்த பாடல்களை நான் உருவாக்கியிருந்தேன்.
நிச்சயமாக அதன் பின்னர் வந்து வெளிவந்த உங்களுடைய முதலாவது கவிதை தொகுதி சூரிய குளியல் என்கின்ற இந்த முதலாவது கவிதை தொகுதி தான் வந்து நீங்க எழுதி வெளியிட்ட முதலாவது நூலாக காணப்படுகின்றது. நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கவிஞராகத்தான் வந்து அறிமுகப்படுத்தி இருந்தீர்கள். பல கவிதை தொகுப்புகள், அதாவது சிற்பிகள், யாழ் கருவி, அழகு என்கின்றவாறாக பல கவிதை தொகுப்புகளை தான் வந்து நீங்கள் எங்களுடைய மக்களுக்காகவும் வாசகர்களுக்காகவும் படைத்திருந்தீர்கள். அதிலும் குறிப்பாக இந்த முதலாவது சூரிய குளியல் தொடர்பாக இதுல பல சிறிய சிறிய கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்ற அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக கூறுங்கள்.
இதில் அந்த சூரிய குளியல் என்கின்ற எனது முதலாவது எழுத்து வடிவில் வெளிவந்த புத்தகம் பெரும்பாலும் நான் 1998ஆம் ஆண்டு முதல் பத்திரிகைகளிலும் வானொலி நிகழ்ச்சிகளிலும் என்னால் எழுதி வெளியிடப்பட்ட கவிதைகளினுடைய தொகுப்பு, அவற்றை ஒரு தொகுப்பாக ஒரு ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவற்றையும் தொகுத்து ஏனைய சில கவிதைகளையும் எழுதி அந்த நூலை நான் வெளியிட்டிருந்தேன். அதுதான் என்னுடைய முதலாவது கவிதை தொகுப்பு. அதில் பல்வேறு பட்ட விடயங்களை உள்ளடக்கிய கவிதைகள் அங்கே காணப்படுகின்றன.
நிச்சயமாக அதனை தொடர்ந்து உங்களுடைய அடுத்ததான ஒரு படைப்புன்னு சொன்னா கட்டாயம் வந்து அந்த மீட்பின் சுவடுகள் என்று சொல்லி ஒரு அதுவும் ஒரு கவிதை தொகுதி தான் இருந்தாலுமே அது கொஞ்சம் ஓரளவு வித்தியாசமான ஒரு கவிதை தொகுதியாக தான் இருக்கின்றது. அந்த நூல் தொடர்பாக கூறுங்க.
அது எங்களுடைய கவிஞர் கண்ணதாசன் வேதாகமத்தினுடைய புதிய ஏற்பாட்டை இயேசு காவியம் என்கின்ற மரபு கவிதை ரீதியிலே அதை இலகுவான ஒரு நடையிலே எழுதி வெளியிட்டிருந்தார். அதை எனது நண்பர் ரஜீவன், அவர் ஒரு கவிஞர், அவர்தான் சொன்னார், நீரும் இதை ஒரு புது கவிதை வடிவிலே எழுதி வெளியிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையாக இருக்கும். ஆகவே நான் அது ஒரு நீண்ட நாட்கள், அது நீண்ட நாட்கள் சென்றன. அதை எழுதி அந்த திருவிலியத்தின் புதிய ஏற்பாட்டு பகுதியை புது கவிதை வடிவிலே எழுதி வெளியிட்டிருந்தேன். அது மீட்பின் சுவடுகள் என்கின்ற பெயரிலே அந்த வெளியீடு அமைந்திருந்தது.
சரி, அதனை தொடர்ந்து நீங்க ஆரம்பத்தில் வந்து கவிஞராக அறியப்பட்டீர்கள். அதன் பின்னர் வந்து உங்களுடைய துறையின் பால், அதாவது நீங்கள் ஒரு பொது சுகாதார பரிசோதகராக இருக்கின்ற மேற்பார்வையாளராக, அது இந்த சுகாதாரம் தொடர்பாகவும் பல நூல்களை வெளியிட்டிருக்கின்றீர்கள். அதாவது என் சுவாசமே, காப்பு, இவ்வாறாக, அதாவது சுகவழி, என்றவாறாக சுகாதாரம் தொடர்பாகவும் பல நூல்களையும் வந்து எழுதி வெளியிட்டீர்கள். அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக சொல்லுங்கள். அதாவது ஆரம்பத்தில் வந்து உங்களை கவிஞராக இனங்காணப்பட்ட அந்த மக்களிடத்தை வந்து நீங்கள் இப்ப இவ்வாறாக ஒரு சுகாதாரம் தொடர்பாக அறிவியல் சார்ந்த ஒரு விடயத்தை வந்து கொண்டு சேர்க்கின்ற பொழுது எவ்வாறாக மக்கள் உங்களை எதிர்கொண்டார்கள்?
ஆம், அதாவது நாங்கள் எமது வேலை பரப்பிலே இடம்பெற்றுகின்ற விடயங்களை மக்கள் எவ்வளவு இலகுவாக அவற்றை அறிந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு உந்துதல் என்ற காணப்பட்டது. ஆகவே மக்கள் இலகுவாக, அதாவது மருத்துவத்துறை சார்ந்த எமது சுகாதார நோய் தடுப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களை மக்கள் இலகுவாக அறிந்து கொள்வதற்கு பெரிதாக புத்தகங்கள் காணப்படுவதில்லை. அநேகமாக ஆங்கிலத்தில் தான் இந்த மருத்துவம் சுகாதாரம் சார்ந்த புத்தகங்களை யாரும் அணுக முடியும். ஆகவே நான் பெற்ற எனது கல்வி, நான் யாழ் பல்கலைக்கழகத்திலே சுகாதார முகாமைத்துவத்திலே விஞ்ஞான முதுமானி பட்டத்தை பெற்றிருக்கின்றேன். ஆகவே அதன் அடிப்படையிலும் எமது பொது சுகாதார பரிசோதகர் பயிற்சி நெறியினுடைய டிப்ளோமா தர பயிற்சியின் அடிப்படையிலும் தொடர்ச்சியாக நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற சேவைக்கால பயிற்சிகளின் அடிப்படையில் பெற்ற அறிவியல் சார்ந்த விடயங்களை, சுகாதாரம் சார்ந்த விடயங்களை எவ்வாறு இலகுவாக மக்களுக்கு தமிழ் மொழியினூடாக கொண்டு சேர்க்கலாம் என்கின்ற ஒரு முனைப்பு தான் இந்த புத்தகங்களினுடைய உருவாக்கம். இவையும் மிகவும் மிகவும் நுட்பமாக இவற்றை கையாள வேண்டும் என்றால் சிறிய பிழைகள் கூட பெரிய தவறுகளாக அவை வந்து வெளிப்பட்டுவிடும். ஆகவே மிகவும் நுட்பமாக அவற்றை கையாண்டு நமது மக்களுக்கு இலகுவான தமிழ் நடையிலே அவற்றை கொண்டு சேர்ப்பதற்காக எழுதி அவற்றை வைத்தியர்கள் ஊடாகவே செவ்வை பார்த்து அவர்களுடைய சிபாரிசுகளின் அடிப்படையிலே அவற்றை நாங்கள் நூலாக உருவாக்கி அவற்றை வெளியிட்டு வருகின்றேன்.
நிச்சயமாகத்தான் சார். நீங்க அந்த கூறியதொரு வார்த்தை சின்ன ஒரு பிழை விட்டாலுமே அது பாரிய ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ஏற்படுத்தும்
என்ன சொன்னால் சுகாதாரத்தில் யாருமே விளையாடி கொள்ள முடியாது. அந்த வகையில் வந்து பல எங்களுடைய உணவு தொடர்பாக, சுவாசம் தொடர்பாக, வாய்வழி சுவாசம் தொடர்பாக வந்து பல வெளியீடுகளையும் வெளியிட்டிருந்தீர்கள். அதிலும் குறிப்பாக இந்த காப்பு, அதாவது உணவு பாதுகாப்பு சுகாதார மேம்பாட்டு ஏழுன்னு சொல்லி இந்த எங்களுடைய உணவு முறைகள் தொடர்பாக இந்த புத்தகத்தில் போதிய அளவிலான விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறீர்கள். நீங்க இப்ப கூறியது போலத்தான் வந்து இந்த சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் அனைத்துமே வந்து அதிக அளவில் ஆங்கில மொழியில் தான் இருக்கின்றது. தமிழ் மொழியில் எங்களுடைய மக்கள் படித்து பார்க்கின்ற அளவுக்கு இந்த சின்ன சின்ன துணுக்குகளாக இந்த சமூக ஊடகங்கள் வழியிலாக அல்லது இந்த பத்திரிகைகள் வழியிலாக தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆனாலும் இவ்வளவு அழகாக ஒரு நேர்த்தியான முறையில் வந்து எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தொடர்பாக இந்த நூலில் வந்து கூறியிருக்கிறீர்கள். இன்றைய காலத்தை பார்த்தோமானால் வந்து எல்லாருமே ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி தான் வந்து போறோம். வீட்டுல சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்து பெற்றோருக்கும் நேரம் பற்றாக்குறையாக இருக்கின்றது. எங்களுடைய பிள்ளைகளும் அதனை வந்து விரும்பி சாப்பிட்றார்கள் இல்லை.
நேரம் இல்லை.
எங்களுடைய அந்த பாரம்பரியமான தானிய வகைகளை கொடுத்த அந்த கோதுமை மாவு அல்லது போல அந்த ராகி என்று சொல்லுவோம், அவ்வாறான தானிய வகைகளை கொடுத்தாலே வந்து அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கின்றது. அவர்கள் எனக்கு நூடுல்ஸ் செய்தா காணும் அம்மா, அல்லது போனா இன்றைக்கு பின்னேரம் வந்து இருக்க பீட்சாவுக்கு போவோம் என்று சொல்லி அந்த ஒரு ஓட்டத்துக்குள்ளதான் இருக்கிறனுமே தவிர்த்து அந்த ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை வந்து தவிர்த்து கொண்டு போறார்கள். இருந்தாலுமே இந்த நூலில் வந்து அந்த ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் பற்றி பல விடயங்களை கூறியிருக்கிறீர்கள். இது தொடர்பான ஒரு அனுபவம் சொல்லுங்க.
இந்த காப்பு என்கின்ற எனது நூல் ஒரு சாதாரண வீட்டினுடைய சமையலறையில் இருந்து ஒரு சிறிய பெட்டிக்கடையில் நூடாக ஆரம்பித்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் வரை எவ்வாறு உணவு பாதுகாப்பை கைக்கொள்வது, எவ்வாறான விடயங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்காம விடுகின்ற பொழுது உணவினுடைய தரம் பாதிக்கப்படுகின்றது அல்லது நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற போசாக்கு எவ்வாறு இழக்கப்படுகின்றது. ஆகவே உணவை எவ்வாறு நாங்கள் பாதுகாப்பாக நம்மளுடைய சமையல் அறையில் இருந்து சாதாரணமாக நாங்கள் வெளியில போய் சாப்பிடுகின்ற உணவகங்கள் வரையும் எவ்வாறான நுட்பங்களை பயன்படுத்தி உணவை கெடாமல் அல்லது அவருடைய தரத்தை மாறாமல் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை மிக நுணுக்கமாக அவை அணுகப்பட்டிருக்கிறது. அதே போல உணவு மாசடைகின்ற பொழுது எவ்வாறான நோய்கள் வருகின்றன, அந்த நோய்களுக்கான அறிகுறிகள் எவை, அவற்றை வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விடயங்களை இந்த பகுதியிலே வந்து நான் கூடுதலாக ஆராய்ந்து புத்தகமாக வெளிவந்திருக்கின்றது.
நிச்சயமாக இந்த புத்தகம் தொடர்பாகவும் மேலும் மேலும் கதைத்து கொண்டு போகலாம். ஏனென்றால் நான் இப்ப இந்த புக்ல பாகைக்குள்ள வந்து ஒரு விடயம் அப்படி என் கண்ணுல தென்பட்டது, குளிரூட்டியை வந்து என்ன மாதிரி நாங்கள் பேணுதல் என்று சொல்லிட்டு. இன்றைய காலத்துல அம்மா மார் அந்த நேர பற்றாக்குறை காரணமாக எல்லாம் சமைச்சு வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளி தள்ளி விடுறது, தள்ளி விட்டுட்டு டக்குன்னு பசி கேட்கல அதை வந்து சூடு காட்டி சாப்பிடுற ஒரு தன்மைதான்.
சூடு காட்டாம சாப்பிட்றாக்களும் வைக்கணும்.
அப்படி சூடு காட்டாமலும் இருக்குன்னா சில பேர் வந்து சூடு பண்ணி போட்டு சாப்பிட வேண்டாம், என்னதான் குளிரூட்டிகளை வச்சு சாப்பிட்டாலும் கொஞ்சம் சுட சுட சாப்பிடல இன்னும் ஒரு வித்தியாசமான சுவை இருக்கும்ன்றதுக்காண்டி வந்து சூடு பண்ணி சாப்பிடணும். அது என்ன மாதிரி சார் வந்து அது எங்களுக்கு ஆரோக்கியமானதா இருக்கின்றதா, அல்லது போனால் நாங்கள் குளிரூட்டி இவ்வளவு நீண்ட காலத்துக்கு ஒரு 4 நாள் குளிரூட்டிக்குள்ள சமைச்ச உணவுகளை வைத்து சாப்பிடலாமா?
இல்லை இல்லை, அது தவறான விடயம். அதில் நான் அதை பற்றி வடிவாக இந்த புத்தகத்திலே விவரித்திருக்கின்றேன். குளிரூட்டி என்பது நோய் கிருமிகள் பெருகின்ற வீதத்தை கட்டுப்படுத்துமே ஒழிய அழிக்காது. ஆகவே நாங்கள் கிருமிகளோடு வைக்கிற உணவு தொடர்ச்சியாக கிருமிகளோடைய காணப்படும், பெருக்கமடையும், மிக மந்தமாக பெருக்கமடையும். ஆகவே பழுதடைந்து கொண்டுதான் இருக்கும். அவை நாங்கள் அதை நீண்ட நாளுக்கு வைத்திருக்கின்ற பொழுது அவற்றை வெளியில் எடுத்து சாப்பிடுகின்ற பொழுது எங்களுக்கு அதை சரியான விதத்திலே ஹீட் பண்ணாமல் சாப்பிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு பல்வேறுபட்ட உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். அதை விட நாங்கள் மீண்டும் மீண்டும் ஹீட் பண்ணி அதை வச்சு எடுத்துட்டு திருப்பி கொண்டே ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நிமிடத்தை ஹீட் பண்ணி அவ்வாறு சாப்பிட்டோம்னு சொன்னால் சில வேளைகளிலே உணவு நஞ்சாதல் ஏற்பட்டு உயிர் ஆபத்துகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எவ்வாறு ஒரு ஃப்ரிட்ஜை ஒரு குளிரூட்டியை பயன்படுத்த வேண்டும், அந்த நுட்பங்கள் அனைத்தும் அந்த புத்தகத்திலே மிகவும் எளிமையாக எழுதப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமா தான் சார். எனக்கு முடிய பாக்கியக்குள்ளி ஆசை இருக்கு. உங்களுடைய இந்த சுகாதாரம் தொடர்பாக நீங்க எழுதின அத்தனை புத்தகங்களுமே பொக்கிஷங்களாக பாதுகாக்கப்பட வேண்டிய புத்தகங்கள். நிறைய விடயங்கள் அதனை வந்து நானும் இப்படியே வாசிச்சு பயன்பெறணும்னு நினைக்கிறேன். அதை வந்து நேர்கள் உங்களுக்குமே வந்து நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியிலும் இந்த புத்தகங்கள் தொடர்பான பல விரிவான விடயங்களை வந்து உங்களுடன் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அதற்கு முன்னராக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடன் இணைந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்களை வந்து நேர்களுக்காக கூறியிருந்தீங்கள் சார். நன்றி சார்.
நன்றி.
தொடர்ச்சியாக மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொள்ளும் வரை இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேர்களே.